சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பு உன் மனதில் அதிகமாக இருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் பல்வேறு விதத்திலும் நீ மேற்கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய கடின உழைப்பு யாருக்கும் புரியவில்லை என்று நினைக்கிறேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு பல சவால்களும் பலவிதமான எதிரிகளும் பல விதத்தில் உன்னை முயற்சி செய்ய முடியாத அளவுக்கு கர்ம வினைகளும் உனக்கு பல விதத்தில் தொந்தரவு கொடுத்து கொண்டு தான் இருக்கும். நீ தாண்டித்தான் உன்னுடைய வெற்றியை பார்க்க வேண்டும். உனக்கு ஒன்று சொல்லவா? வாழ்க்கையில் நீ ஜெயிப்பது போல் இருக்கும். ஆனால் சில நாட்களில் ஏதோ ஒரு தடங்கல்கள் வந்து உன்னை அதை தடுத்து வைத்துவிட. அதில் எதற்கு தெரியுமா? வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயத்தில் நிலையாக இருக்கின்றாயா? ஒரு சிறு சோர்வு வந்தால் அந்த விதத்தில் இருந்து அந்த விஷயத்திலிருந்து நீ வெளியே வந்து விடுகிறாயா என்று சோதித்து பார்க்கத்தான் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். அது உனக்காக மட்டுமல்ல, அதை தெரிந்து கொள். நீ வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்பது உனக்காக அல்லவ. உன்னை கேவலமாக உன்னை ஒரு தூசி போல் உன்னை நினைத்தார்கள் பார். அவர்களிடம் நீ ஜெயித்து பதிலடி கொடுப்பதற்காக நீ வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். நீ ஒன்று நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். இத்தனை நாட்கள் எல்லாவற்றிலும் இனியாவது இந்த ஒரு விஷயத்தை நீ ஞாபகம் வைத்து கொண்டால் எவ்வளவு பெரிய நஷ்டங்களும் தோல்விகளோ உனக்கு வந்தால் அந்த ஒரு விஷயமானது உன்னை கை தூக்கிவிடும். நீ வெளியே செல்லும் போது இல்லை, உறவினர்களுடன் இருக்கும் பொழுது உன்னை ஒரு அறியாத இல்லாத இடத்தில் வைத்து உன்னை பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான மனிதனே இல்லாத மாதிரி எல்லாம் உன்னை பார்த்து இருப்பார்களே, அவர்களை ஞாபகம் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தோல்வியோ எவ்வளவு பெரிய நஷ்டமும் வந்தாலும் அந்த ஒரு விஷயம் உன்னை சோர்ந்து போக விடாமல் உன்னால் முடியும் என்று உன்னையே தினம் தினம் எழுப்பி விட்டு கொண்டே இருக்கும். சோர்ந்து போவாய். பலமுறை தோற்றால் பழகிவிடும். அதுவே மூன்றாவது தடவை நான்காவது தடவை எல்லாம் வெற்றி தானாக வந்துவிடும். உன் தவறை நீ திருத்தி உன்னுடைய வாழ்க்கையில் உச்சிக்கு போவாய். பதிலடி கொடுக்க வேண்டும் என்று மட்டும் நினைத்துக் கொள்வாயா? அல்ல, உன்னுடைய வெற்றியால் மற்றவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். பேசினால் ஜெயிக்க மாட்டான். நீ முயற்சி செய். தோற்றத்தை பற்றி கவலைப்படாதே. ஜெயிக்கப் போவதை பற்றி சந்தோஷப்படு. உனக்காக நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.